பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையே இன்னும் சற்று நேரத்தில் கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. முழு உரையை ஆளுநர் வாசிப்பாரா என எதிர்பார்ப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக பேரவையில் விவாதிக்க கோரி அதிமுக கவன ஈர்ப்பு நோட்டீஸ். விசிக சார்பிலும் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. சிந்துவெளி எழுத்து வடிவம் குறித்து விளக்கினால் 8.5 கோடி ரூபாய் பரிசு என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழை தவிர்த்துவிட்டு இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை எழுத முடியாது எனவும் பெருமிதம். திமுகவின் வெளிச்சத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை, புதிதாக தேர்வான மாநில செயலாளர் சண்முகம் கருத்து.
திமுகவோட பல நேரத்தில் நாங்க உறவா இருந்திருக்கோம், பல நேரத்தில் எதிர்வரிசையில் இருந்திருக்கோம், வேறொரு அணியில் இருந்திருக்கோம். அதனால இவங்களால தான் எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது என்பதெல்லாம் ரொம்ப அதீதமான வார்த்தை. ஏதோ திமுகவுடைய வெளிச்சத்திலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற முறையில் திமுக தலைமை சொல்வது என்பது பொருத்தமல்ல. அந்த மாதிரியான ஒரு செய்தி முரசொலி பத்திரிகையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது பொருத்தமானதல்ல என்பதை தெரிவிச்சுக்கிறார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து போராட்டம் நடத்த வந்த அதிமுக மாணவர் அணியினர் கைது. கருப்பு பட்டை கொடுக்க வந்தவர்களை அடையாறிலேயே தடுத்து நிறுத்திய காவல்துறையினர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் வெளியாட்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள தடை. பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது பாய்ந்தது குண்டாஸ். குடிசை தொழிலை போல திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டாரத்தில் கள்ளச்சந்தையில் நடக்கும் மது விற்பனை. காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருச்சி மாநகராட்சியுடன் ஸ்ரீரங்கம் தொகுதி அதவத்தூர், குமாரவயலூர் உள்ளிட்ட கிராம பஞ்சாயத்துகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு. திமுக எம்எல்ஏ பழனியாண்டி வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம். சென்னை மாநகர பேருந்துகளில் ஸ்மார்ட் கார்டு திட்டம் இன்று முதல் அறிமுகம். மின்சார ரயில்களிலும் இவ்வசதியை நீட்டிப்பது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசனை. டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளின் எண்ணிக்கை குறைக்கப்படவில்லை, தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என தேர்வாணையம் அறிவுறுத்தல்.
மதுரையில் 3 இடங்களில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டில் பங்கேற்க இன்று மாலை முதல் முன்பதிவு தொடக்கம். தகுதியான காளைகள் மற்றும் வீரர்களுக்கு மட்டுமே டோக்கன் என ஆட்சியர் அறிவிப்பு. சீர்காழி அருகே ATM இயந்திரத்தை உடைத்து 6 லட்சம் ரூபாய் கொள்ளை. திடீரென அலாரம் அடித்ததால் 2 லட்சம் ரூபாயை விட்டு சென்ற கொள்ளையர்கள். மயிலாடுதுறை அருகே இறந்ததாக கருதப்பட்டவர் உயிரோடு வந்ததால் அதிர்ச்சி. தகனம் செய்யப்பட்ட உடல் யாருடையது என காவல்துறை விசாரணை. ஈரோடு மற்றும் திருப்பூரில் வங்கதேசத்தை சேர்ந்த 15 பேர் கைது. உரிய ஆவணங்களின்றி தங்கியிருந்ததால் காவல்துறை நடவடிக்கை. மதகஜராஜா பட நிகழ்ச்சியில் கை நடுக்கத்துடன் பேச முடியாமல் தவித்த விஷால்.
ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து சம்திங் கிரேட்.
நடிகரின் நிலையை கண்டு ரசிகர்கள் அதிர்ச்சி. திருமணமாகாத ஜோடிகளுக்கு ஓயோ தங்கும் விடுதியில் இனி அனுமதி கிடையாது. திருத்தப்பட்ட புதிய விதியில் அறிவிப்பு. காசா மீது இஸ்ரேல் நடத்திய சரமாரி ஏவுகணை தாக்குதலில் 184 பேர் உயிரிழப்பு. பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் முனைப்பு காட்டவில்லை என நெதன்யாகு குற்றச்சாட்டு. கனடா பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ விலக உள்ளதாக தகவல். கட்சியின் முக்கிய கூட்டம் புதன்கிழமை நடக்கவுள்ள சூழலில் எந்த நேரத்திலும் அறிவிப்பு வர வாய்ப்பு. இந்த ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் அபினேஷ் வழங்க கேட்கலாம். அபினேஷ், தற்போது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் என்னென்ன பற்றியெல்லாம் விவாதிக்க உள்ளது? குறிப்பாக எதிர்க்கட்சிகள் எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முன்வைக்க உள்ளனர்? விவரங்கள்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு காலை 9:30 மணிக்கு கூட இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டினுடைய முதல் கூட்டம் என்பது ஆளுநர் உரையோடு தொடங்குவது சட்டப்பேரவை மரபு. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு ஆளுநர் உரையோடு சரியாக காலை 9:30 மணிக்கு பேரவை கூட இருக்கக்கூடிய நிலையில அதிமுக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமும் இங்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அறையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தொடரில் எந்தெந்த பிரச்சனைகளை எழுப்புவது என்பது குறித்து முக்கிய ஆலோசனையில் ஈடுபட இருக்காங்க. பொதுவாக காலை 9:30 மணிக்கு பேரவை கூட்டம் தொடங்கியவுடன் ஆளுநர் உரையோடு தொடங்கும். ஆளுநர் ஆங்கிலத்தில் தன்னுடைய உரையை வாசிப்பார். அதற்கு பிறகு தமிழில் ஆளுநர் உரையை சபாநாயகர் அப்பாவு வாசிப்பார். அதற்கு பிறகு இன்றைய அலுவல்கள் நிறைவு பெறும். அதற்கு பிறகு அலுவலாய்வு கூட்டத்தில் இந்த கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற இருக்கும் அலுவலாய்வு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும். எனவே இந்த கூட்டத்தொடரை அடுத்த 4 நாட்கள் நடத்தலாமா என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு கட்சிகள் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து பேச வேண்டும் அப்படின்னு கவன ஈர்ப்பு கொடுக்க இருக்கிறாங்க. குறிப்பாக அதிமுக ஏற்கனவே அந்த கவன ஈர்ப்பை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த கவன ஈர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. எனவே நாளை மறுதினம், அதாவது புதன்கிழமை இந்த வாரத்தில் முதலமைச்சர் பதிலளிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், அதே போல சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகளை இன்றைக்கு பேரவையில் எழுப்ப திட்டமிட்டிருக்கிறாங்க. அதே போல ஆளுநர் உரையை பொறுத்தவரை கடந்த 2 ஆண்டுகளாக ஆளுநர் உரை அப்படிங்கிறது சட்டப்பேரவையில் ஒரு பெரும் சர்ச்சை ஏற்படுத்துது. குறிப்பாக கடந்த ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி ஆண்டுடைய முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தொடங்கியது. அப்போது ஆளுநர் தன்னுடைய உரையை முழுவதுமாக வாசிக்காமல் அவர் குறிப்பிட்ட கருத்துக்களை மட்டும் சொல்லி தன்னுடைய உரையை நிறைவு செய்தார். அதற்கு பிறகு தமிழில் ஆளுநர் தன்னுடைய ஆளுநர் உரையை சபாநாயகர் அப்பாவு முழுமையாக வாசித்தார். எனவே இந்த ஆண்டு ஆளுநர் தன்னுடைய உரையை முழுமையாக வாசிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நாம் பேசிக் கொண்டிருக்கிற இதே நேரத்தில் ஆளுநர் சட்டப்பேரவை வளாகத்திற்கு வந்திருக்கிறார். அவரை முறைப்படி சபாநாயகர் அப்பாவு வரவேற்று அவரை சட்டப்பேரவை வளாகத்திற்கு உள்ளே அழைத்து செல்ல இருக்கிறார். சரியாக 9:30 மணிக்கு பேரவை கூட்டம் தொடங்கும். ஆளுநர் உரை அப்படிங்கிறது ஒரு மிகுந்த முக்கியமான உரையாக இருக்கும். பொதுவாக ஆளுநர் உரை என்பது என்றால் அரசுடைய கொள்கை என்ன, அரசுடைய செயல் திட்டங்கள் என்ன, அரசு எதில் கவனம் செலுத்தி வருகிறது என்பது குறித்து ஆளுநர் உரையில் இடம்பெறும். அந்த வகையில் கடந்த 2 ஆண்டுகளாகவே ஆளுநர் மற்றும் அரசு இடையே ஒரு மிக முக்கியமான ஒரு கடும் போர் நிலை வந்த நிலையில இந்த ஆண்டு முழுவதுமாக ஆளுநர் உரையை வாசிப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அதற்கான விடை தெரிய வரும். 9:30 மணிக்கு தொடங்கி சுமார் 11:30 மணி வரை இந்த அலுவல் என்பது நடைபெறவிருக்கும். மோனிஷா.